திருமந்திரம் விநாயகர் காப்பு. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. எந்த ஒரு செயலினை தொடங்கும் முன்பாகவும் கடவுள் வழிபாடு என்பது இன்றியமையாதது என்பதற்கிணங்க திருமந்திரம் என்னும் அரிய பொக்கிஷத்திற்கு முதல் பாடலாக விநாயகர் காப்பாக அமைந்த இப்பாடல் இணைக்கப்பட்டுள்ளது. இதன் அர்த்தமாவது யாதெனில், ஐந்து கரங்களையும் ஆனை முகத்தினை போன்ற தோற்றத்தினையும் இளம்பிறை சந்திரனை போன்ற தந்தங்களையும் உடைய நந்தி மகனான ஞானத்தின் கொழுந்தாக திகழக்கூடிய விநாயகப் பெருமானை புந்தியில் வைத்தடி, அதாவது மனதில் வைத்து போற்றுகின்றேனே என்னும் இப்பாடல் துவக்கமாக அமைந்து திருமந்திரத்தின் முதல் பாடல் கடவுள் வழிபாடிலிருந்து துவங்குகிறது.